நம்முடைய மதரசாவின் மாணவர்களை வாழ்த்து பேசுவதற்காக அல்லாஹ்வுடைய கிருபையில எங்க வீட்டுல வச்சுதான் மதரசா நடக்குது. எனக்கு தெரியும் ஒரு வீட்டுல மதரசா நடத்துறதுங்கிறது எவ்வளவு சிரமங்கிறது. இங்க நிறைய பேர் வீட்டுல வந்து மதரசா நடந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு உஸ்தாதுமாரும் வந்து உள்ள வந்து, ஏன்னா ஒரு பத்து பிள்ளைகள் வந்துட்டு பாத்ரூம் போயிட்டு ஒரு செல்லமா நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைகள் எப்படி சேட்டை பண்ணுமோ அதே மாதிரி சேட்டை பண்ணிட்டு, ஏன்னா போறதுக்கு வந்து அனுமதிக்க நம்மளை விட தாய்மார்களுக்கு நிறைய மனசு வேணும். ஏன்னா அந்த வகையில இங்க இருக்கக்கூடிய நிறைய வீட்டுல வந்து நிறைய மாசா நடந்திருக்கு. ஆஹ் சாலண்ண வீட்டுல நடந்திருக்கு மாசா, ரவுலாத்து ஜன்னாவுடைய மாசா, மணிக்காருடைய மாசா. அதே மாதிரி நம்முடைய பள்ளிவாசலுடைய அல்முனா மஸ்ஜிதுடைய துணைத் தலைவர் சாவலண்ண வீட்டுல நம்மளாம் அங்க போய் ஓதி கொடுத்துறோம். ஒரு உஸ்தாத்மார்கள் வெளியில வந்து உள்ள போய் பத்து பிள்ளைகளோட ஓதி கொடுக்கறதுங்கிறது வந்து எல்லார் வீட்லயும் சாத்தியமாகாது. எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. டெய்லி நடக்கணும், டெய்லி நடக்கணும் அந்த நிகழ்ச்சி. ஏன்னா எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு தியாகங்கள் வேணும். நம்முடைய வீட்டுல குர்ஆனுடைய சத்தம் கேட்க வேண்டும் என்று முழுமையாக நம்புபவர்கள் மட்டும்தான் அந்த விளங்கிய பெண்கள், குறிப்பா தாய்மார்கள்ட்ட தான் தீன் வரும். நம்மள்ட்ட வந்தா எப்படி இருக்கும் இல்லையா? தாய்மார்கள்ட்ட தொழுகை வந்துருச்சுன்னா நம்ம யாராச்சும் அஞ்சு வக்து தொழாம வீட்டுல இருக்க முடியுமா? சுபுலையோ இல்ல லொஹர்லயோ இருக்க முடியுமா? இருக்க முடியாது. என்ன தொழாம இருக்கீங்க, தொழுகு போங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாய்மார்களிடத்தில் ஒரு தெளிவான சிந்தனைகள் வந்தது. அதனால இன்னைக்கு நிறைய வீடுகள் மாசம் நடக்கு. நம்ம இவங்க மட்டும் இல்ல, இங்க வராதவங்க சில பேர் இருக்காங்க. நான் பாக்குறேன், அவங்க வீடுகளுமே இருக்கு மாசாக்கள் நடக்கு. ஏன்னா ஆங்காங்கே நடந்து கொண்டு இருக்கின்றது. மக்தப் மாசா, ஹிப்சு மாசா, சில ஊப்பில இருந்து வந்த உஸ்தாதுமார்கள்லாம் ஓதி கொடுத்துருக்காங்க. பசும்பொன் தெருல, கரீம் நகர்ல, நூருல்லா உஸ்தாத், இப்படி நிறைய இருக்கிறாங்க. நிறைய வீடுகள்ல நடக்கு. குறிப்பாக இருக்கிறவங்களை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லைன்னா. அந்த வகையில வந்து சாலண்ண வீட்டுல, சாவண்ண வீட்டுலலாம் வந்து சில மாசாக்கள் வந்து நடக்கு. சில பிள்ளைகள் உருவாகின்றார்கள். உருவாக அந்த வீடும் அந்த வீட்டுள் உள்ளவர்களும் சகிப்புத்தன்மையோடு அதை பொறுத்து கொண்டு அல்லாஹ்வுடைய குர்ஆன் அங்கே ஓதப்பட வேண்டும் என்ற ஒரு ஆசையின் காரணமாக குர்ஆன் நம்ம இடத்துல ஒரு பத்து பிள்ளைகள் வந்து ஓதட்டுமே, அந்த அசல் வர்ற அசத்துமார்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த டைம்ல வந்துட்டு அழகா கண்ணியமா வந்துட்டு கண்ணியமா போவாங்க. அங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் எந்த இரைச்சலும் அந்த வீட்டுல இருக்காது. நம்ம வீடுகள்லாம் எப்படி இருக்கும்? ஒரு வீடுனா டிவி ஓடும், டிவி இருக்கும், அப்படிலாம் இருக்கும். ஆனா அந்த வீடுகள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி அவங்க வீடுகளுக்கு விருந்தாளிகள் வந்தா கூட, ஏன்னா நம்ம ஒரு மூணு நாலு வருஷமா பல மாசாக்கள்ல பல வீடுகள்ல பல மாசாக்களின் சார்பாக போய் ஓதி கொடுத்துருக்கோம். வந்தாலும் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த விருந்தாளிகளை வேற டைம்ல மகரிப் பிறகு வாங்க, அசருக்கு மகரிப் முன்னால வாங்க, இதெல்லாம் ஒரு தியாகங்கள் வந்து வரணும். இது வந்து எல்லா இடத்திலும் நடக்க வேண்டும். சின்ன சின்ன மதர்சான்னா என்னன்னு விளங்கிங்க. திண்ணையில் நடத்தக்கூடியதுதான் முதல்ல மதர்சா.
எங்க நடந்துச்சு முதல்ல நம்முடைய வரலாறுல? மஸ்ஜிது நபவியில திண்ணை தோழர்கள், அதுக்கு பேர் மதரசா, ஹதீஸுடைய மதரசாவை சுமார் ஐயாயிரத்தி சொச்சம் ஹதீஸ்களை அறி-, அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் இறக்குறதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாலதான் இஸ்லாத்துக்கு வந்தார். சரியா சொல்லணும்னா நாலு வருஷம். ஆனா அவங்க அந்த நாலு வருஷம் எங்க இருந்தாங்க? அந்த மஸ்ஜிது நபியுடைய ஒரு திண்ணை மதரசா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல், அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஆயிஷா நாயகி வீடு, அந்த வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய உம்ராக்கு போனவங்க, ஹஜ்ஜிக்கு போனவங்க அங்க போய் ஓடி ஓடி போய் ரெண்டு ரக்காய் தொழுவாங்க. பார்த்திருப்பீங்க நீங்க இல்லையா? அது ஒரு, ஒரு அமல் அல்ல, இருந்தாலும் செய்யறாங்க, ஒரு பிரியத்துல செய்யறாங்க. அந்த இடத்துக்கு பயங்கர சண்டையா இருக்கும். ஏன்னா அ-, அ-, அதுதான் மதரசா. அந்த மதரசாங்கிறதுக்காண்டி சொல்ல மாட்டேன், அதுதான் நம்முடைய இஸ்லாமிய உம்மத்தே முஹம்மதியா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தே முஹம்-, முஹம்மதியாவின் மஸ்ஜிது நபவியில் நடந்த திண்ணை, திண்ணை தோழர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பேரு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது நாலு வருஷங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் பார்த்தவர்கள், ஐயாயிரத்தி சொச்சம் ஹதீசுகளை அறிவித்தவர்கள் அந்த திண்ணையில இருந்து கத்-, கத்துக்கிட்டவங்க தான். அதே மாதிரி ஒரு வீட்டுல நடந்தா, ஒரு பள்ளியாசல நடந்தா, அப்படிதான் நடத்தக்கூடியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அந்த வகையில் ஆஹ் அண்ணன் நவாஸ் அவர்களும் அந்த பாக்கியம் பெற்றவர்கள். அவர்கள் பிள்ளைகளை வந்து எங்க வீட்டுல வந்து ஓதட்டும், ஓதணும். இதுக்கு முன்னால இருந்த வீடுகள்ல எல்லா இடத்துலயுமே வந்து எங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு மார்க்கத்தினுடைய ஆக்டிவிட்டி நடந்துகிட்டு இருக்கும் அப்படின்ட்டு அந்த இடத்துல வச்சு பிள்ளைகளை வந்து அந்த பன்னெண்டு பிள்ளைகளை வந்து சிறப்பித்து இடையில இடையில ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து சிறப்பித்து பிள்ளைகளை கௌரவப்படுத்தி, ஏன்னா எல்லா வகையிலும் வந்து உறுதுணையாக இருந்த அண்ணன் நவாஸ் அவர்கள் இப்பொழுது சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்.
الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص من قليل أو زد عليه ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم. ஒரு ஒரு அழகிய ஒன்று கூடல்ல அல்லாஹ் இன்று நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்ததற்கு முதலில் அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவித்தவனாக எனது இந்த சிறிய வாழ்த்துரை சொல்கிறேன்.
அல்லாஹ் குர்ஆன்ல அல் கமர் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்துல ஒரே வசனத்தை வந்து ஒரு நான்கு முறை வந்து திரும்ப திரும்ப வந்து அல்லாஹ் வந்து சொல்றான். வலகது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர். அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த குர்ஆனை ரொம்ப எளிதில் விளங்கக்கூடிய அளவுக்கு நாம் வந்து என்ன பண்ணிருக்கோம், லேசாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு பல பேர் வந்து இந்த குர்ஆனை வந்து மனனம் செய்யணும், நானும் இந்த குர்ஆனை வந்து முழுமையா என்னுடைய மனதுல வந்து நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு என்ன உட்பட இன்னைக்கு பலர் வந்து அதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அத நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்க, அது பாதி அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க, அதை அடையிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப அந்த அடிப்படையில இந்த மதரசா வந்து அந்த ஒரு செயலை வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து இலகுவாக்குறதுக்காக இந்த மதரசாவுடைய ஆஹ் உஸ்தாது உட்பட இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மாணவர்களுக்கு வந்து அதை வந்து கற்பிக்கும் விதத்துல வந்து இந்த மாதிரியான பீப்புள் மதரசாக்கள் நடத்துறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இன்னைக்கு வந்து இருந்தது. அதோடைய வெளிப்பாடாக தான் இன்னைக்கு இந்த மாணவர்கள் நிகழ்த்திய இந்த பிரசங்கங்களும் அவங்களுடைய அந்த கிராத்துகளும் அவங்களுடைய அந்த பேச்சுகளும் வந்து இன்னைக்கு அமைந்திருந்தது. அப்போ இது அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறானா அப்படின்னா இல்ல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து உஸ்தாதுட்டே நான் பர்சனலா வந்து ஒரு சில பேர் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து ஹிப்ஸ் ஓதணுன்றது என்ன இடத்துலயே முயற்சி செஞ்சு அது வந்து பலன் அளிக்காத மாணவர்களும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். என்னதான் நம்மளுடைய முயற்சி இருந்தாலும் அல்லாஹ் வந்து யாரை நாடுறானோ அவங்களுக்கு தான் வந்து என்ன பண்றாங்க, இந்த குர்ஆனுடைய இந்த மனனத்தை, இந்த குர்ஆனுடைய இந்த அறிவை வந்து முழுமையாக்கி வந்து கொடுக்குறாங்க. இப்ப அந்த அடிப்படையில இந்த நம்மளுடைய இந்த மாணவர்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து அதை வந்து ஆஹ் கொடுத்துருக்கான். ஆஹ் பாதி வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் வந்து வரக்கூடிய காலங்கள்ல அதை நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க உஸ்தாத் சொன்னது போல. அப்போ இதுதான் வந்து முடிவா, அதாவது வந்து ஒரு ஹிப்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதானா? அப்போ வந்து பெற்றோர்கள் அப்படிங்கிற அடிப்படையில நமக்கு என்ன இதோடைய ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கணும். ஒரு காலம் இருந்துச்சு எப்படின்னா, குர்ஆன் வந்து ஒரு சில வசனங்கள் வசனங்களா அல்லாஹ் இறக்கிட்டு இருந்தான். அப்பெல்லாம் அந்த ஹிப்ஸுங்கிறது வந்து கிடையாது. அந்த குர்ஆன் இறக்கப்பட்டது, ஒரு வசனம் இறக்கப்பட்டதுன்னா அது வந்து அந்த சஹாபாக்கள் வந்து மரணிக்கிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க, அப்படிதான் இருந்தாங்க. இன்னைக்கு அது என்னவோ வந்து ஒரு ஒரு புத்தக வடிவில வந்து ஒரு முழுமையாக்கி நம்மள்ட்ட கொடுத்ததுனால ஆஹ் நம்ம அதை வந்து ஒரு அது தனியா ஒரு டாஸ்கா வந்து இன்னைக்கு நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிறதுனால இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குதோ அப்படின்னு சொல்லி தோணுது. அப்போ வந்து இந்த பேரண்ட்ஸ் நம்ம வந்து இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து இந்த கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு செஞ்சு நம்ம வந்து இந்த மதரசாக்கள்ல இது போன்ற மதரசாக்கள் நம்ம ஓத வைக்கிறோம். அப்போ நம்மளுடைய பிள்ளைகள் வந்து ஹிப்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட அந்த கடமை முடிஞ்சதா அப்படின்னா இல்ல. இது வந்து எப்படின்னா என் பையன் வந்து ஹிப்ஸ் முடிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு பேரளவுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் வந்து இதை வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொடுக்குறான் அப்படின்னா அப்போ அது நம்மளிடத்துல இருந்து நம்மளுடைய வெளிப்பாடு எப்படியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து நம்ம வந்து சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு குரான்ல வந்து நம்ம இன்னைக்கு மனனம் செஞ்சாச்சு. குரான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகமா குரான்ல வந்து அல்லாஹ் வந்து எதை சொல்றான் அப்படின்னா தொழுகையை பத்தி சொல்றான். வஅகீமு ஸலாத். தொழுகை பத்தி சொல்லும் போது நம்மளுடைய பிள்ளைங்க ஆல்ரெடி உஸ்தாத் சொன்னது போல இஸ்லாத்துல வந்து முதல் விஷயம் அப்படிங்கிறது வந்து தொழுகை தான். அந்த தொழுகை நம்ம வந்து சரி செஞ்சோம் அப்படின்னா எல்லாமே சரியாயிடும். அப்போ நம்மளுடைய குழந்தைகளை வந்து தொழுகைகள்ல வந்து ஒரு பாராமுகமா நம்ம வந்து கொண்டு போயிடக்கூடாது. எல்லா தொழுகைகளும் ஏதோ ஒரு பள்ளியில ஒரு ஜமாத்துல வந்து தொழக்கூடிய ஒரு நிலையை வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். இன்னைக்கு வந்து அதுக்கு ஸ்கூல் ஒரு காரணம் இல்ல வேற மற்ற படிப்புகள் வந்து ஒரு காரணமா வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, காட்டக்கூடாது. அதே மாதிரி வந்து தொழுகை என்னைக்கு நம்ம இடத்துல வந்துட்டோம் அதுக்கு அடுத்ததா ஹுக்கூக்குல் இபாத். குர்ஆன் சொல்லக்கூடியது ரெண்டு தான், ஒண்ணு தொழுகை, அடுத்தது வந்து ஹுக்கூக்குல் இபாத் அப்படின்னு சொல்லி இதை வந்து ஷார்டன் பண்ணிக்கலாம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமை. அப்ப வந்து ஒரு சமூக உணர்வோடு இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம வளர்த்தா மட்டும்தான் நாளைக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ண முடியும், இது போன்ற ஒரு விஷயங்கள்ல வந்து அவங்களும் தொடர முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான் வந்து சலாஹுதீன் அய்யூபி. அவருடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய தாய் கருவுற்றதுல இருந்து அவங்க சொல்லியே வளர்த்தாங்க, நாளைக்கு நீ வந்தா நாளைக்கு நீ வெளியில வந்துதான் பைத்துல் முகத்தஸை வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போன்று அவங்க பிறந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு பால் ஊட்டும் போதும் அதே சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அவங்க வந்து வீதிகள்ல விளையாண்டு அடிபட்டு கீழே விழுந்து அழுகும் போதும் நாளைக்கு பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வீரன் இது போன்று அழலாமா இப்படிதான் சொல்லி அவங்கள வந்து வளர்த்து எடுத்தாங்க.
அதே மாதிரி இன்னைக்கு ஹரமுடைய இமாமா இருக்கக்கூடிய சுதேசி அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லும் போது சொல்றாரு, தன்னுடைய தாய் தான் அவங்க வந்து சொல்லி வளர்த்தாங்க, நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நாளைக்கு வந்து மக்காவுடைய இமாமா வருவ, அல்லாஹ் உன்னை ஆக்குவான் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த தாய் சொல்லி சொல்லி வளர்த்ததனுடைய அடிப்படையில தான் அல்லாஹ் அவங்களுக்கு அந்த ஒரு அதே ஒரு நிலையை வந்து கொடுத்தான். அப்ப நம்மளும் நம்மளுடைய குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, வெறுமனையா ஹிப்ஸ் முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறது இல்லாம நம்ம நாளைக்கு வந்து ஹுக்கூக்குல் இபாத், இந்த சமூக இந்த சமூகத்திற்கு இதை எப்படி வந்து பலன் தரக்கூடிய விஷயமா மாத்தணும் அப்படின்னு நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு பலஸ்தீன்ல வந்து நம்ம பார்க்கலாம், காசால போர் நடக்கும்போது அடிபட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து தன்னுடைய வலியை மறக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. இது நம்ம வந்து என்னைக்கு இது வந்து நம்ம வந்து ஒரு புத்தகங்கள்ல தான் படிச்சிருக்கோம். சஹாபாக்கள் காலத்துல ஒரு போர்ல வந்து ஒரு சஹாபியுடைய முதுகுல வந்து முள்ளு அம்பு வந்து குத்திருது. அப்ப அதை எடுக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது வலிக்குது. அப்ப அந்த சஹாபி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் தொழுகையுடைய நிலையில நின்றுடுறேன், நான் தொழுகையில நிக்கும் போது நீங்க அந்த அம்பை உருவிருங்க, எனக்கு வலி தெரியாது அப்படின்னு. அதே மாதிரி அந்த தொழுகையில அவங்க நிக்கும் போது அந்த அம்பு உருவப்படுது, அவங்களுக்கு வலி வந்து தெரியல. அப்ப அந்த வலியை மறக்கக்கூடிய ஒரு வலி நிவாரணியா என்ன இருந்ததுன்னா இந்த குர்ஆன் வந்து இருந்தது. அப்போ இந்த பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது முடியுது அப்படின்னா, அது அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுத்த ஒரு ஹிதாயத் தான். அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்த ஒரு ஊக்குவித்தல் அடிப்படையில தான் அந்த குழந்தைகளால இந்த மாதிரி வர முடியும். நான் ஆரம்பத்துல ஓதி காட்டிய வசனத்துல சொன்ன மாதிரி ரத்தில் குர்ஆன தர்த்தீலா, அல்ல அந்த குர்ஆனை பத்தி சொல்லும் போது நீங்கள் நிறுத்தி அழகான முறையில் ஓதுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த அடிப்படையில அந்த அழகான முறையை வந்து ஓத கத்து கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த மதரசாவுடைய உஸ்தாத் கல்வத் உஸ்தாத் அவர்களுக்கும், மேலும் இந்த இந்த நிகழ்ச்சியில வந்து பலதரப்பட்ட அதாவது ஐஐடிஜே உடைய நிர்வாகிகள் கலந்துருக்காங்க. அதே மாதிரி வந்து எக்ரிக் ஆஹ் அவங்களுடைய அந்த நிர்வாகிகள், அப்புறம் இசிடபிள்யூஎஸ்சி, அப்புறம் இசிஆர் இன்ஃபர்மேஷன் சென்டர், இது போன்ற அனைத்து தரப்புல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது ஒரு பொதுப்பட பொது ஒரு பொதுத்துறையில வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இதுல வந்து கலந்துருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவங்களையும் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப சிறப்பூட்டி ஒரு இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு அலங்காரமா திகழ்ந்த இந்த அனைத்து மாணவர்களையும் நான் வாழ்த்தி எனது இந்த வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.